கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹை சாரா என்ற தோரா வாசிப்பு பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு வருடத்தில் வேத வாக்கியங்களை பொருட்செறிவுடன் வாசித்து முடிக்க வாரத்திற்கு ஒரு பார்ஷா பகுதி என்று எபிரேயர்களால் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்பூவுலகில் மாம்சத்தில் தோன்றுவதற்கு வெகு காலத்திற்கு முன்னரே இத்தகைய தியான முறை கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இப்பகுதியின் சிறப்பு என்னவென்றால், இதன் தலைப்பு வேதாகம பெண்களில் மிக முக்கியமானவராக கருதப்படும் சாராவின் பெயரை அடிப்படையாக கொண்டுள்ளது. இந்த பார்ஷா பகுதியின் வேத வாசிப்பு பகுதிகளை காண்போம். ஆதியாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு முடிய. மேலும் ஒன்று ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் முப்பத்தி ஓராம் வசனம் முடிய. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனம் முதல் பதினேழு முடிய உள்ள வசனங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ஏழு வசனங்கள். இப்பகுதியின் முதலாவது வசனத்தை வாசிப்போமாக. சாரா நூற்றி இருபத்தி ஏழு வருஷம் உயிரோடு இருந்தாள். இவ்வளவே சாராவுடைய வயது. இந்த வசனத்தின் முதலாவது எபிரேய வார்த்தை ஒரு ரகசியத்தை கொண்டுள்ளது. முதல் வார்த்தை வையிஹ்யூ என்பதாகும். அதில் உள்ள எபிரேய எழுத்துக்களின் எண் மதிப்புகளின் கூட்டுத்தொகை முப்பத்தி ஏழு ஆகும். பண்டைய எபிரேய வாழ்க்கை முறையில் குறிப்பாக பெண்களுக்கு தாய்மை என்பதே மேன்மை என கருதப்பட்டது. எனவேதான் மலட்டுத்தன்மை ஒரு சாபமாகவும் கருதப்பட்டது. சாரா வாழ்நாட்கள் மொத்தம் நூற்றி இருபத்தி ஏழு வருடங்களாக இருந்தாலும் அவள் ஈசாக்குக்கு தாயாக வாழ்ந்த முப்பத்தி ஏழு வருடங்களே முக்கியமானவை என்று கருதப்படுவதால் இப்பகுதியின் முதல் வார்த்தையின் எண் மதிப்பும் முப்பத்தி ஏழு ஆக உள்ளது. சாராவின் வாழ்க்கை என்ற தலைப்பை கொண்டுள்ள இப்பகுதியின் இரண்டாவது வசனமே அவளது மரணத்தை பற்றி எதும் ஆபிரகாம் அவளுக்காக புலம்பி அழுததையும் குறிப்பிடுகிறது. வாசிப்போம். கானான் தேசத்தில் உள்ள எபிரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராய் மரித்தாள். அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்து முதல் முப்பத்தி ஒன்று முடிய உள்ள வசனங்கள் சாரா மரித்தபோது ஆபிரகாம் புலம்பி அழுது அவளுக்கு அர்ப்பணித்த புகழஞ்சலி யுவாலஜி என்று ஒப்பிடலாம் என்று வேத அறிஞர்கள் கருதுகின்றனர். இந்த வேத பகுதியின் அடுத்த முக்கிய நிகழ்வு சாராவின் நல்லடக்கம் பற்றியது. ஆபிரகாம் ஏத்தின் புத்திரரோடே தான் அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன் என்று கூறுகிறேன், ஆனாலும் அவனை மகா பிரபுவாக கருதும் அவர்கள் தங்கள் கல்லறைகளில் முக்கியமானதில் சாராவின் பிரேதத்தை அடக்கம் பண்ணும்படி கேட்டுக்கொண்டனர். ஆனாலும் ஆபிரகாம் நிலத்தின் கடைசியிலே இருக்கிற மக்பேலா எனப்பட்ட குகையை தனக்கு சொந்தமாக கல்லறையாக இருக்கும்படி எப்ரோனிடம் நானூறு சேக்கல் நிறையுள்ள வெள்ளியை நிறுத்து கொடுத்து வாங்கி கொண்டான். ஏத்தின் புத்திரர் எல்லாம் அறிய அந்நிலம் ஆபிரகாமுக்கு சொந்தமாக உறுதி செய்யப்பட்டது. வாசிப்போம் இருபத்தி மூன்று பதினேழு. இந்த பிரகாரம் மம்ரேக்கு எதிரே மக்பேலாவில் உள்ள எப்ரோனுடைய நிலமாகிய அந்த பூமியும் அதிலுள்ள குகையும் நிலத்தின் எல்லை எங்கும் சூழ்ந்திருக்கிற மரங்கள் அடங்கல் அவனுடைய ஊர்வாசலுக்குள் பிரவேசிக்கும் ஏத்திரர் புத்திரர் எல்லாரும் அறிய ஆபிரகாமுக்கு சொந்தமாக உறுதி செய்யப்பட்டது. ஒரு துக்க நிகழ்வு நடந்த வீட்டிலே தொடர்ந்து ஒரு சுபகாரியம் நடத்தி பார்ப்பது நமது தேசத்திலும் கூட மரபாக உள்ளது. அந்த வகையில் ஈசாக்குக்கு பெண் கொள்ளும் பொருட்டு ஆபிரகாமின் ஊழியக்காரன் மெசொப்பொத்தாமியாவில் உள்ள நாகோரின் ஊருக்கு அனுப்பப்படுகிறான். வாசிப்போம் ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பின்பு அந்த ஊழியக்காரன் தன் எஜமானனுடைய ஒட்டகங்களில் பத்து ஒட்டகங்களை தன்னுடனே கொண்டு போனான். தன் எஜமானனுடைய சகல விதமான உசிதமான பொருட்களும் அவன் கையில் இருந்தன. எழுந்து புறப்பட்டு போய் நாகோருடைய ஊரில் சேர்ந்து அதன் பின்பு அவன் ஊருக்கு புறம்பே தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வரும் ஸ்திரீகளில் எந்த பெண் தனக்கும் தன் ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் கொடுக்கும்படி வார்ப்பேன் என்று சொல்வாளோ அவளே ஈசாக்குக்கு நியமிக்கப்பட்டவள் என்று அறிய செய்யும்படி தேவனை வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அந்த ஊழியக்காரனை அவனுடைய எஜமானனுடைய சகோதரருடைய வீட்டுக்கு தான் அழைத்து கொண்டு வந்தார் என்று அறிந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். மேலும் வாசிப்போம் ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். என் எஜமானனாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் தமது கிருபையையும் தம்முடைய உண்மையையும் என் எஜமானனை விட்டு நீக்கவில்லை. நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் தன் எஜமானனுடைய சகோதரர் வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார். அந்நாட்களில் பெண் பார்க்க போகும்போது மணமகன் வீட்டார் பெண் வீட்டாருக்கு சீர்வரிசை வைப்பது மரபு. மேலும் வாசிப்போம். இருபத்தி நாலாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனம். பின்பு அந்த ஊழியக்காரன் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் எடுத்து ரெபெக்காளுக்கு கொடுத்ததுமன்றி அவனுடைய சகோதரனுக்கும் தாய்க்கும் சில உச்சிதங்களையும் கொடுத்தான். பின்பு அந்த ஊழியக்காரனும் அவனோடு இருந்தவர்களும் புசித்து குடித்து ராத்தங்கினர். அவர்கள் திரும்பி போக உத்தரவு பெற்ற போது ரெபெக்காளும் அவர்களுடன் செல்ல சம்மதித்திருந்தாள். அவருடைய வீட்டாரும் அவளை வாழ்த்தி அனுப்பி வைத்தனர். அவர்கள் திரும்பிச் சென்றவுடன் ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாயின் சாராவின் கூடாரத்துக்கு அழைத்து சென்று கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். இப்பொழுது சாராவின் கூடாரம் என்பது மிக முக்கியமாக இங்கே கருதப்படுகிறது. ஏனென்றால் சாராவின் கூடாரம், அதாவது ஒரு ஆசரிப்பு கூடாரத்தின் மாடல் எனப்பட்டது. அங்கேதான் பனிரெண்டு கோத்திரங்களுக்கும் தகப்பனாகிய யாக்கோபு அந்த படுக்கை அறையிலே கருத்தரிக்கப்பட்டான் என்பது ஒரு உண்மை. பின்பு தேவனால் சகல விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆபிரகாம் கெத்தூராள் என்னும் ஸ்திரீயை விவாகம் பண்ணினான். வாசிப்போம். இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். ஆபிரகாம் கெத்தூராள் என்ற பேர் கொண்ட ஸ்திரீயை விவாகம் பண்ணியிருந்தான். அவள் அவனுக்கு சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாகையும் பெற்றான். கெத்தூராள் மாத்திரமல்ல, சாராளின் அடிமை பெண்ணாகிய எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் மூலமாகவும் ஆபிரகாமின் வம்சம் விருத்தியாயிற்று. மேலும் வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சாராளுடைய அடிமை பெண்ணான எகிப்து தேசத்தாளான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரனாகிய இஸ்மவேலின் வம்ச வரலாறு. இவ்விதமாக ஆபிரகாமின் மறுமனையாட்டிகளின் பிள்ளைகள் பலுகி பெருகி பூமியின் மத்திய கிழக்கு பகுதியை நிரப்பினார்கள். வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அவர்கள் ஆவிலா தொடங்கி எகிப்துக்கு எதிராக அசிரியாவுக்கு போகிற வழியில் இருக்கும் சூர் மட்டும் வாசம் பண்ணினார்கள். இது அவன் சகோதரர் எல்லோருக்கும் முன்பாக அவன் குடியேறின பூமி.
மேற்காணும் இரண்டு வசனங்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் வசிக்கும் அநேக இனக்குழுக்கள், எத்னிக் கம்யூனிட்டிஸ், இஸ்மவேலின் சந்ததிகள் ஆவார். எனவேதான் பின்னாட்களில் அவர்கள் மத்தியில் பரவிய இஸ்லாம் மார்க்கத்தில் இஸ்மவேலே ஆபிரகாமின் சட்டபூர்வமான வாரிசு என்று போதிக்கப்பட்டது. ஆனாலும் தேவனால் தமது உடன்படிக்கையின் சந்ததியாக தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபின் வழித்தோன்றலாகத்தான் தாவீது ராஜாவும் சமஸ்த இஸ்ரவேலையும் ஆண்ட சாலமோனும் வந்தது மறுக்க முடியாத வரலாற்று உண்மை. வாசிப்போம் ஒன்று ராஜாக்கள் ஒன்று இருபத்தி ஒன்பது. அப்பொழுது ராஜா, உன் குமாரனாகிய சாலமோன் எனக்கு பின் அரசாண்டு அவனே என் ஸ்தானத்தில் என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நான் உனக்கு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் ஆணையிட்டபடியே இன்றைக்கு செய்து தீர்ப்பேன் என்பதை. மேலும் தலைமுறைகள் பற்றிய புதிய ஏற்பாட்டின் வசனமாகிய மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினேழையும் வாசிப்போம். இவ்விதமாக உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறை தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறைகளாம். இவ்விதமாக உண்டான தலைமுறைகளெல்லாம் ஆபிரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறை தலைமுறைகளும். முடிவாக ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படும் அதே வேளையில் நாம் எல்லாம் சாராவின் பிள்ளைகளாகும்படி வசனமும் புதிய ஏற்பாட்டில் காணப்படுகிறது. வாசிப்போம் ஒன்று பேதுரு மூன்று பதினாறு. அந்தப்படியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாக இருப்பீர்கள். எனவே சாராவை விசுவாச உலகின் தாய் எனவும் சொல்லலாம்.